நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கியாவை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பேசுறது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் சார் இந்த ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை அந்த பைரவியுடைய மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு இந்த பணத்துக்குமே இலக்கியாவுக்கும் ஈடாகுமா அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் சொல்றது மட்டும் இல்லாம எனக்கு என்னுடைய இலக்கியா தான் பல கோடி சொத்து அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் எனக்கு எனக்கு உடனே என்னுடைய இலக்கியா வேணும், என்னுடைய இலக்கியா மட்டும் இப்போ வரல அப்படின்னா நான் கொலைக்காரனா மாறிடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவி கிட்ட நம்ம கௌதம் சார் பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம இலக்கியா வந்து நம்ம கௌதம் சார் எப்படி சமாதானப்படுத்த போறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியா மட்டும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் கண்டிப்பாக இந்த பைரவிக்கு அடியே வந்து விழுந்திருக்கும். நம்ம கௌதம் சார் கண்டிப்பாக இந்த பைரவியுடைய கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டிருப்போம். நம்ம கௌதம் சார் இந்த பைரவி கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எனக்கு என் இலக்கியா தான் முக்கியம், இந்த பணமெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு என்னுடைய சந்தோஷமே என் இலக்கியா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இந்த பைரவி கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது தான் நம்ம இலக்கியா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம கௌதம் சார் இப்படி பைரவி கிட்ட பேசுனதெல்லாம் பார்த்து நம்ம இலக்கியா பையனுக்கு த தன் தன் தன்னை மீறிய பையனுக்கு கண் கலங்கிக்கிட்டே வந்து உள்ளே வராங்க. உள் நம்ம இலக்கியாவை பார்த்தோன்னே நம்ம கௌதம் சார் ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறது மட்டும் இல்லாமல் ஏன் இலக்கியா இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்தா, இந்த பைரவி மேடம் தான் இப்படி சொல்கிறாங்கன்னா உனக்கு எங்கே போச்சு அறிவு, நீ சொல்லக்கூடாதா, என்னை விட்டு போக முடியாது, என்னை விட்டுட்டு உன்னால் இருக்க முடியுமா அப்படி இப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம இலக்கியா வந்து பிடிச்சிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம இலக்கியா மேலே நம்ம இலக்கியாவை வச்சுக்கிட்டு இந்த பைரவி கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இலக்கியாவை விட வேறு எந்த ஒரு பொண்ணாக இருக்கட்டும் எந்த பணமாக இருக்கட்டும் பெருசே கிடையாது, எனக்கு இலக்கியா தான் மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் சொல்லிட்டு இந்த பைரவி கிட்டேருந்து நம்ம கௌதம் சார் எனக்கு நாங்கள் என் வீட்டுக்கே போகிறோங்க, நாங்கள் எப்படி அந்த பிஸ்னஸ் செய்யணுமோ அது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் அந்த வீட்டை விட்டு வெளியே வராங்க. பின்னாடியே நம்ம ஜானகியம்மாவும் நம்ம கார்த்திக்கும் கௌதம் கௌதம் இலக்கியா நீங்கள் நில்லுங்க, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகியம்மா மறுபடியும் பையனுக்கு அழுதுகிட்டே வராங்க. நம்ம கௌதம் சாருடைய கையை பிடிச்சி நம்ம இலக்கியாவுடைய கையை பிடிச்சி நம்ம ஜானகியம்மா வரப்போகிற எபிசோடில் பையனுக்கு மறுபடியும் வந்து பேசுகிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்க, தயவு செய்து இங்கேயே வந்து இருந்துருங்க, எதுக்காக நீங்கள் போயிட்டு தனியாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்கும்போது நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமான கோபத்தில் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் எங்கேயோ கண் காணாமல் இருக்க கண் கண் காணாமல் இடத்துல நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு நல்லா தான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் அங்கே கூட இந்த பைரவி வந்து சும்மா இருக்க விட மாட்டேறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் இதே வீட்டில் இருந்தால் இந்த பைரவி கொலை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டா, அதனால் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது சரி கிடையாது, நாங்கள் அங்கேயே இருக்கோமா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு இலக்கியாவை அங்கேருந்து வேகமாக வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கியா கிட்ட ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிடுறாங்க, இதை பாரு இலக்கியா, எனக்கு எந்த ஒரு விஷயம் கிடைக்கலன்றதுக்காகவும் என்னை விட்டு நீ போயிடாத. எனக்கு எல்லாத்த விட நீ தான் வந்து பெருசு. பிஸ்னஸாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், சொந்தமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நீ தான் வந்து முன்ன இருப்ப அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சொல்கிற சொல்கிறாங்க. அப்படி மட்டும் நீ போயிட்ட அப்படின்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நீ நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக விட்டு போகிறது சரியா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சார் பதனக்க கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் அரங்கேற போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.